Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
மதுரையில் வரும் செப்டம்பர் மாதம் மாநில மாநாட்டை நடத்தும் விஜய் அடுத்த ஆண்டு தமிழகத்தில் நடைபெறவிருக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கான முதல்கட்ட வேட்பாளர் பட்டியலை வெளியிட திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். வணக்கம் சிவராமன், முதல் கட்டமாக 100 சட்டமன்ற தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியலை வெளியிட விஜய் திட்டமிட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. வேட்பாளர்களை தேர்வு செய்யும் பொறுப்பு யாரிடம் வழங்கப்பட்டுள்ளது? முழுமையான விவரங்கள் என்ன?
தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநில மாநாடு மதுரையில் நடைபெறும் என தற்பொழுது தகவலானது வெளியாகி இருக்கிறது. சட்டமன்ற தேர்தலுக்கு தற்பொழுது அனைத்து கட்சிகளும் தயாராகி வரக்கூடிய சூழ்நிலையில் தமிழக வெற்றிக் கழகம் அதற்கான பணிகளை தற்பொழுது வாய்ஸ் ஆஃப் காமன் என்று சொல்லக்கூடிய ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தலைமையில் இயங்கக்கூடிய நிறுவனத்திடம் ஒப்படைத்திருக்கிறது. தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளராகவும் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தில் பொறுப்பு வகித்து வருகிறார். இந்த நிலையில் தற்பொழுது கோவையில் முதல் பூத் கமிட்டி மாநாடு நடைபெற்று முடிந்திருக்கக்கூடிய சூழலில் அடுத்த கட்டமாக காஞ்சிபுரத்தில் சென்னை மண்டலத்திற்கான அந்த பூத் கமிட்டி மாநாடு நடைபெற இருக்கிறது. இதில் திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், திருவண்ணாமலை உள்ளிட்ட அந்த வட மாவட்டங்களை உள்ளடக்கிய பகுதிகளில் காஞ்சிபுரத்தில் வைத்து இந்த மாநாடு நடைபெறும் என்றும் தற்பொழுது தகவல் வெளியாகி இருக்கிறது. அதே சமயத்தில் செப்டம்பர் 17ஆம் தேதி பெரியார் அவர்களின் பிறந்தநாள் ஆனது வர இருக்கிறது. அன்றைய தினமே மதுரையில் மாநில மாநாடு நடைபெறும் என்றும் தற்பொழுது தகவல் வெளியாகி இருக்கிறது. இதற்கான பணிகளை தற்பொழுது துவங்குமாறும் அவர் அறிவுறுத்தியிருக்கிறார். 4 மண்டலங்களிலும் பூத் கமிட்டி மாநாடானது நடைபெற்று முடிந்ததற்கு பிறகு முதல் மாநில மாநாடு மதுரையில் நடைபெறும். இது தென் மாவட்டங்களை குறிவைத்து வைக்கக்கூடிய ஒரு மாநாடாக பார்க்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால் கட்சியின் அனைத்து கூட்டங்கள், அதே போன்று தமிழக வெற்றிக் கழகத்தின் கட்சி கூட்டங்கள் அனைத்துமே தற்பொழுது சென்னை மற்றும் சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் மட்டுமே நடைபெற்று வரக்கூடிய நிலையில் முதன் முறையாக மதுரையில் ஒரு மாநில மாநாடு நடைபெற இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. aiadmk தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி அமைக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவர்கள் வைத்த கோரிக்கையை aiadmk ஏற்கவில்லை. அதற்கு பின்பு தற்பொழுது அஇஅதிமுகவும் பாஜகவும் கூட்டணி அமைத்து போட்டியிடுவது என்று முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் தமிழக வெற்றிக் கழகம் தனித்து போட்டியிடுவது என்று முடிவாகி இருக்கக்கூடிய சூழலில் முதல் மாநில மாநாடு நடத்தப்படவிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே போன்று முதல் கட்டமாக 100 வேட்பாளர்களையும் அந்த மாநில மாநாட்டில் அறிவிப்பார் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஒவ்வொரு சட்டப்பேரவை தொகுதிக்கும் தலா 3 வேட்பாளர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். அதிலிருந்து ஒருவரை இறுதி செய்யக்கூடிய பணிகளை தற்பொழுது அந்த தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தலைமையில் இயங்கக்கூடிய நிறுவனத்திடம் கொடுக்கப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அதற்கான பணிகளை தற்பொழுது வாய்ஸ் ஆஃப் காமன் நிறுவனமானது ஈடுபட்டு வருகிறது. அதே போன்று தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களுடைய சுற்றுப்பயணத்தை வடிவமைக்கக்கூடிய பணிகளிலும் தற்பொழுது ஈடுபட்டு வருகிறார்கள். அவர் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் எந்த இடத்தில் பேசுவார் என்றும் திட்டமிடப்பட்டிருக்கிறது. அதே போன்று அவர் வேன் பிரச்சாரம் மூலம் தமிழகம் முழுவதும் சுற்றி வந்து மக்களை சந்திப்பதற்கும் இந்த திட்டமானது வடிவமைக்கப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது தமிழக வெற்றிக் கழகத்தின் செயல்பாடுகள் கோவை மாநில மாநாட்டிற்கு பிறகு சற்று முடங்கியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. ஏனென்று சொன்னால் அவர் ஜனநாயகன் படப்பிடிப்பில் தீவிரமாக இருந்து வருகிறார். அதே போன்று தற்பொழுது இந்தியா பாகிஸ்தான் போர் உள்ளிட்ட பிரச்சனைகள் தொடர்பாகவும் அவர் எக்ஸ் தளத்தில் கருத்து தெரிவித்திருந்த நிலையில் விரைவில் அவர் கள அரசியலுக்கு வருவார் என்றும் முதல் மாநில மாநாட்டில் அவருடைய உரை இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. செப்டம்பர் மாதத்திற்கு இன்னும் ஒரு 3 மாத கால அவகாசம் இருக்கும் நிலையில் அதற்கு முன்பாகவே பூத் கமிட்டி மாநாடு நடைபெற்று முடியும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.
மதுரையில் வரும் செப்டம்பர் மாதம் முதல் மாநில மாநாட்டை நடத்தும் விஜய் அடுத்த ஆண்டு தமிழகத்தில் நடைபெறவிருக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கான முதல் வாக்காளர் பட்டியலை வெளியிட திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. கூடுதல் விவரங்களை பகிர்ந்தமைக்காக நன்றி சிவராமன்.